அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. கேள்வியும் பதிலும். பேணுதலுக்காக நோன்பை தாமதமாக திறக்கலாமா? பேணுதலுக்காகவோ நாம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கும் பொழுது பாங்கோசை கேட்ட பிறகும் நோன்பை திறப்பதை தாமதப்படுத்தக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வைத்து கொள்ள வேண்டும்? ஒரு தண்ணீர் பாட்டிலோ அல்லது பேரித்தம்பழமோ கையில் வைத்து கொண்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பேணுதலுக்காக நோன்பை தாமதமாக திறக்கக்கூடாது. நோன்பை நிறைவு செய்வதை விரைவுபடுத்தும் வரை மக்கள் நன்மையில் ஈடுபட்டவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. சூரியன் மறைந்தவுடன் நோன்பு துறக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் பல ஹதீஸ்கள் உள்ளன. எனவே பேணுதலுக்காக சில நிமிடங்கள் தாமதமாக திறப்பது நபி வழிக்கு மாற்றமானதாகும் என்றும் உங்களுக்கு இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.